ராம ராமா. அம்பாள் அனுகிரகத்தில் சின்ன சின்ன தர்மங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் பூஜைக்கு, சிவபூஜைக்கு சந்தனம் அரைக்கிறது அப்படிங்கிறதாக ஒன்று. அப்படி சந்தனம் அரைக்கும் போது அன்னைக்கு உள்ள சிவபூஜைக்கு அன்னைக்கு தான் மடியாக பூமியிலேருந்து உள்ளதான சுத்த தீர்த்தத்தை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு காவேரியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு மடியாக தீர்த்தத்தை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இடுப்புக்கு கீழே கொண்டு வந்துட்டோம்னா அந்த தீர்த்தங்கள்லாம் பூஜார்கம் இல்லை அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள்லாம் நமக்கு சொல்கிறது. அதனால் தீர்த்தங்கள்லாம் இடுப்புக்கு கீழே இல்லாமல் இடுப்புக்கு மேலே எடுத்துகிட்டு வரணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தோடு நம்ம கிரகத்துக்கு வந்தோம்னா காவேரியிலேருந்து அப்போ நமக்கும் சுத்தி மடி அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அதனால் ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தோடு ஆற்றுக்கு வரணும். அந்த மாதிரி சுத்த தீர்த்தங்களில் நம்ம சந்தனம் அரைக்கிறது, சிவ பூஜை பண்ணுறது, அனுஷ்டானங்கள் பண்ணுறதுங்கிறதாக வச்சுக்கணும். ஒருவேளை ஆற்றுலேயே தீர்த்தங்கள் எடுத்துக்கிறோம், ஆற்றுலேயே ஸ்நானம் பண்ணுறோம்னா அப்போது அடிபம்பில் இருக்கக்கூடியதான ஜலம் இல்லைன்னா டைரக்ட் ஜலம்னு சுவிட்சு போட்டோம்னா பூமியிலேருந்தே வரக்கூடியதான தீர்த்தத்தை பூஜைக்கு மடியாக பிடிச்சிட்டு அதில் தான் சந்தனங்கள்லாம் அரைக்கணும். அப்படி சந்தனங்களில் அரைச்சோம்னு சொன்னோம்னா சிவபூஜைக்கு அந்த சந்தனத்தை மோதிர வலது கையினால் உள்ள மோதிர கரல்ல வரல நல்லா அழகாக அரைச்சி விட்டு அப்படி அழகாக எடுத்து அதை பாத்திரத்தில் எடுத்துக்கணும். மற்ற வர நாள்லாம் சந்தனத்தை எடுக்கக்கூடாது, இப்படிலாம் எடுக்கக்கூடாது. மோதிர வரனால அழகாக வழித்து எடுத்து அதை சிவபூஜைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா சந்தனக்கல்லை நல்லா அலம்பி தீர்த்தம் விட்டு நல்லா அலம்பி விட்டு சுத்தம் பண்ணி அங்கே வச்சிடணும். இதுதான் பெரியவாள்லாம் அலம்பி கெட்டான் அலம்பாமல் கெட்டான்னு ரெண்டு சொல்லுவா. அது என்னடா அலம்பி கெட்டான் அலம்பாமல் கெட்டான்னா, சந்தனக்கல்லை அப்படியே அலம்பாமல் வச்சுட்டா பெரிய தோஷமாக சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள். அது அலம்பாமல் கெட்டான். அலம்பி கெட்டான்னு சொன்னால் விபூதியை நித்தியம் ஸ்நானம் பண்ணதுக்கு வந்துடும், வந்ததுக்கு அப்புறமா மடியாக விபூதியை இட்டுக்கிறோம். பஞ்சாட்சரங்கள்லாம் சொல்லி சத்யோஜாத மந்திரங்கள்லாம் சொல்லி அபிமந்திரணம் பண்ணி அந்த விபூதியை நெத்திக்கு 3 வாட்டி சிரசில் நெத்தியில் இட்டுக்கணும். அதுக்கப்புறம் எல்லா இடங்கள்லையும் இட்டுக்கணும். அப்படி விபூதி இட்டதுக்கு அப்புறமா அந்த கையை வந்து அலம்பிட்டோம்னா கெட்டு போயிடுது. அதனால் இதை அலம்பி கெட்டான், சந்தனக்கல்லை அலம்பாமல் கெட்டான். சந்தனக்கல்லை அலம்பி தான் வைக்கணும். இதை கையை அலம்பிடக்கூடாது. விபூதி இட்டுட்டோம்னா உடனே அந்த விபூதி இட்ட கையோட ஆச்சமனம் பண்ணணும். 2 வாட்டி ஆச்சமனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கையை அலம்பாமல் அப்படியே விட்டுடணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரம். இன்றைக்கி சந்தனம் அரைக்கணும். மடி தீர்த்தத்தில் வலது கை மோதிர விரல் வழியாக அந்த சந்தனத்தை நம்ம எடுத்து சிவபூஜைக்கான பாத்திரங்களில் வச்சுட்டு அந்த சந்தனங்களை அலம்பி வச்சிடணும். நெத்திக்கு சிவபூஜைக்கு முன்னாடி விபூதி இட்டுக்கும் போது அந்த கையை அலம்பிடக்கூடாது, ஆச்சமனம் பண்ணணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள். அதோடு கூட மகாயாக கிரமம் அப்படிங்கிறதாக ஸ்ரீவித்தியில் மகாயாக கிரமம் அப்படிங்கிறதான ஒரு விசேஷமான பூஜை. இந்த பிரம்மாண்ட புராணம், லலிதோபாக்கியானங்கள் இதிலெல்லாம் அந்த மகாயாக கிரமத்தை பற்றி ரொம்ப விசேஷமாக விஸ்தாரமாக சொல்லியிருக்கு. அகஸ்தியருக்கு ஹயக்ரீவர் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கார். அந்த மகாயாக கிரமாராத்யாயை நமஹா அப்படின்னு ஒரு லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு அர்ச்சனை நாமா. அந்த நாமாவில் மகாயாக கிரமம் அப்படின்னா என்னன்னு விஸ்தாரமாக சொல்லியிருக்கு. பாவனோபனிஷத் படி அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாக ரிஷிகள் நமக்கு ரொம்ப தந்திரசாஸ்திரங்களில் பரமானந்த தந்திரங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கா. இந்த மகாயாக கிரமத்தில் 5 தின உற்சவம் பண்ண சொல்லியிருக்கா. ஒரு நாள் பூர்வாங்கல் பண்ணி, ஒரு நாள் கணபதி, ஒரு தினம் பாலை, ஒரு நாள் சியாமலா, ஒரு நாள் வாராகி, மகா திரிபுர சுந்தரியோடு பராவ ஆராதனை பண்ணுறது அப்படிங்கிறதாக. இதுக்கு இது போல் யாகசாலை அமைச்சு இத்தனை கலசங்கள் வச்சு, இத்தனை கலசங்கள், விசேஷ காரண கலசங்கள், பஞ்சபதினு ஒரு 5 காலில் ஒரு முக்காலி பண்ணுறது போல் 5 காலில் ஒன்று பண்ணி அதில் மகா காரண கலசம் அப்படிங்கிறதாக விசேஷமாக ஒரு கலச ஸ்தாபனம் பண்ணி அதை ஒரு சுவாசினி கையில் பூஜை பண்ணி வாங்கி நித்தியம் பாலைக்கு கன்னியா பூஜை, கணபதிக்கு வடுக பூஜை, சுவாசினி பூஜை, வாராகிக்கு வடுக பூஜை, சுவாசினி பூஜை, இது போல் நித்தியம் கார்த்தாலையும் சாயங்காலம் சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜையெல்லாம் பண்ணி ரொம்ப விசேஷமாக அந்தந்த தேவதையை அந்தந்த தினத்தில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தேவதையை ஆராதனை பண்ணி கடைசியில் 5வது தினத்தில் 5 தேவதைக்கும் சமகாலத்தில் நவாவரண பூஜை, ஷடாவரண பூஜை, இது போல் அந்தந்த தேவதைக்கு உள்ள பூஜையெல்லாம் பண்ணி சமகாலத்தில் தனித்தனியாக ஹோமம் பண்ணி அவபிரத ஸ்நானம் அப்படிங்கிறதாக ரொம்ப விசேஷமாக யாகத்துக்கு சோம யாகத்துக்கு துல்லியமாக சொல்லியிருக்கா. அப்படி அந்த ஸ்ரீவித்யாபடியான அந்த மகாயாக கிரமத்தை அனுஷ்டானம் பண்ணுறது ரொம்ப அபூர்வம். ஏன்னா 5 தினம் அனுஷ்டானம் பண்ணணும். 5 தினம்ங்கிறது அத்தனை பேருக்கு அன்னதானம், யாகம்னாலே அன்னதானம் விசேஷம். அதில் அத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணிச்சு, அதோடு கூட 5 தினத்துக்கு 5 தம்பதிகளை வரித்து அது போல் விசேஷமாக கொண்டாடணும். அப்படி 5 தினம் கொண்டாடும் போது அதுக்கு நிறைய நியமங்கள்லாம் இருக்குது. தீக்ஷா நியமத்தோடு கூட அந்த யாகங்களை பண்ணணும். அப்படி ரொம்ப விசேஷமாக இப்போ குருநாதர் ஆராதனை பண்ணினார். அதில் அவபிரத ஸ்நானம் யாகத்துக்கு உள்ளது போல் நதியில் போய் காவேரியில் போய் இந்த கலசங்களை எடுத்துகிட்டு போய் அவபிரத ஸ்நானங்கள்லாம் நடந்தது. அப்படிப்பட்டதான அந்த யாகத்தினால என்னடா பலன் அப்படிங்கிறதாக பலஸ்ருதி சொல்கிறா. இதில் பரமேஸ்வரனும் அம்பாளும் பேசிக்கிறா. அவள் பேசிக்கும்போது இந்த மகாயாகத்தினுடைய விதி என்ன, அதனுடைய பலன் என்னன்னு சொல்லும்போது ரொம்ப விசேஷமாக இந்த மகாயாகத்தை பண்ணுறதுனால 100 சோமயாகத்தினுடைய பலன் உண்டாகிறது, 100 அஸ்வமேதத்தினுடைய பலன் உண்டாகிறது, கோடி ஸ்ரீசக்கர பூஜை பண்ணினா என்ன பலன் உண்டாகுமோ அந்த பலன் உடனே உண்டாகிறது அப்படிங்கிறதாக ரொம்ப விசேஷமாக சொல்கிறது. அதோடு கூட இந்த மகாயாகத்தை பண்ணுறவனுடைய பலனை அவனுடைய விசேஷத்தை சொல்கிறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, அவ்வளோ விசேஷம்னு அம்பாலே சொல்கிறா.
பிரம்மாதி தேவதர்கள் இந்திராதி தேவர்கள்லாம் அந்த மகாயாகம் பண்ண பூஜை பண்ணுறா அப்படிங்கிறதாக அதில் விசேஷமாக இருக்குது. அதோடு கூட இவன் சாட்சாத் பரமேஸ்வரனாக இவனே ஆயிடுறான் அப்படிங்கிறதாகவும் இருக்குது. அதோடு கூட அந்த க்ஷேத்திரம் எப்படியெல்லாம் ஒரு புண்ணிய க்ஷேத்திரமாக இருக்கோ அந்த எந்த க்ஷேத்திரத்தில் இந்த மகாயாகத்தை அனுஷ்டானம் பண்ணுறாலோ அது காசிக்கும் மேலே புண்ணியமான க்ஷேத்திரத்திலேயே உத்தமமான க்ஷேத்திரமாக இந்த க்ஷேத்திரம் ஆயிடுறது அப்படிங்கிறதாக இந்த பலஸ்ருதியை வாக்குனால சொல்ல முடியாதுன்னு தேவியே சொல்கிறா பரமேஸ்வரன்ட்ட. அப்படிப்பட்டதான விசேஷமான இந்த மகாயாகத்தை பரவாக்கர பிச்சசாஸ்திரிகள் தஞ்சாவூர் குருஜி அவர் அனுஷ்டானம் பண்ணார் 2007ல். ஒரு சில இடங்களில் அனுஷ்டானம் பண்ணினா ஓரிக்கையில், மெட்ராஸில் நமக்கு வேண்டப்பட்டவா, நீலாங்கரையில் தேவி உபாசனையில் தீவிரமாக உள்ளவா. அதுபோல் நம்ம 2002 வருஷம் முன்னாடி மகாபெரிவாளுடைய அனுஷ புண்ணிய காலத்தில் இதை கும்பகோணத்தில் அனுஷ்டானம் பண்ணோம். இப்போ நம்மளுடைய குருநாதர் ரொம்ப விசேஷமாக அவபிரதஸ்தானத்தோட உத்தம பட்சமாக இந்த அனுஷ்டானத்தை பண்ணி பூர்த்தி பண்ணியிருக்கார். இதனால் லோகக்ஷேமம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான விஷயமும் இல்லை. நிச்சயமாக லோகக்ஷேமம் உண்டாகும்னு தீர்மானமாக தெரிகிறது. எப்படி தீட்சிதாலாம் யாகங்கள்லாம் தீர்மானமாக எப்படி அனுஷ்டானம் பண்ணுறாலோ அதுபோல் ஸ்ரீவித்யாபரமாக இந்த மகாயாகத்தை அனுஷ்டானம் பண்ணியிருக்கோம். இது போல் அங்கங்கே ஸ்ரீவித்யாபரமாக நிறைய தந்திரசாஸ்திரங்களில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. திரிபுரா ரகசிய உக்த லட்ச புஷ்ப சமர்ப்பணம் பண்ணினோம். இது போல் நிறையா பெசன்ட் நகர் கோவில் இருக்குது. அங்கே ஸ்ரீவித்யா அனுஷ்டானம் எங்களுடைய குருநாதர் ஸ்ரீ அண்ணா வச்சுட்டு நிறையா வருஷா வருஷம் புதுசு புதுசாக ஸ்ரீவித்யாவை அனுஷ்டானம் பண்ணுறா. அதுக்கான தந்திரசாஸ்திரங்களை எடுத்து அதில் என்னென்ன போட்டிருக்கோ, என்ன விசேஷமோ அனுஷ்டானம் பண்ணலாம், எப்படி சாஸ்திர பிரமாணமாக அனுஷ்டானம் பண்ணலாம், தேவியை அனுஷ்டிக்கலாம், தேவியை எப்படி உபாசிக்கலாம்னு உபாசகர்களை கொண்டு நடத்துகிறா. அதுபோல் வர வருஷம் அம்பாளுடைய அனுகிரகத்தில் பெரியவாளுடைய ஜெயந்தியில் தேவி பரமா ஸ்ரீவித்யில் ஆதாரமாக ஒரு உற்சவத்தை அது போல் பண்ணி பிரதி வருஷமும் ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கு அம்பாள் நம்ம அவசியம் பிரார்த்தனை பண்ணுவோம். லோகக்ஷேமம் ஏற்படணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் விஷயம். அப்படிப்பட்டதான மகாயாகம் கும்பகோணத்தில் நடந்தது. அன்றைக்கி ஒரே மழை, ரொம்ப உத்தம பட்சமாக நடந்தது. அதோடு கூட நம்மளுடைய பெரியவா திருப்பதியில் சாதுர்மாசிய விரத அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் காஞ்சிபுரம் காமகோடி பீட்டத்துக்கு நேராக பிக்ஷாவந்தனத்துக்கு பணத்தை கட்டி நேரில் போய் தரிசனம் பண்ணி பெரியவாளுடைய பிரசாதத்தையும் அடைஞ்சி அங்கங்கே பக்கத்துலேயே சில சன்னியாசிகள்லாம் அனுஷ்டானம் பண்ணிருப்பா சாதுர்மாசிய விரதத்தை. நம்ம கோவிந்தபுரத்தில் சங்கர தீர்த்தர் அனுஷ்டானம் பண்ணுறார். நம்ம கும்பகோணத்திலேயே வைத்தியேஸ்வரானந்தநாசர்னு இங்கே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. இது போல் அங்கங்கே அங்கங்கே சில சன்னியாசிகள் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா சாதுர்மாசிய விரதத்தை. அங்கங்கே உள்ள சன்னியாசிகளை அங்கங்கே உள்ள கிரகஸ்தால் அவளை போய் நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு ஏதாவது யதாசக்தி அவளால் முடிஞ்சதை பிக்ஷாவந்தனம் பண்ணி தானும் க்ஷேமத்தை அடைஞ்சு எல்லாரும் க்ஷேமத்தை அடையணும். எல்லாரும் திருப்பதி போய் நம்மளுடைய காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு விஜயேந்திர பெரியவாளும் இப்போ புது பெரியவாளுமா அங்கே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. எல்லாரும் பெரியவாளை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிக்ஷாவந்தனம் யதாசக்தி சமர்ப்பணம் பண்ணி அவளுடைய பிரசாதத்தையும் அடைஞ்சுட்டு எப்பயுமே லோகக்ஷேமத்தையும் இகபரக்ஷேமத்தையும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணணும். அதோடு கூட சந்தியாவந்தனம் அனுஷ்டானங்கள் ரொம்ப முக்கியம்.
நித்திய ஸ்நானம், சந்தி, ஆச்சாரம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு அனுஷ்டானம் பண்ணிட்டு, அதோடு கூட நம்மளுடைய நித்தியப்படி இந்த ஒவ்வொரு வாட்டி வரக்கூடிய பிள்ளையார் சதுர்த்தின்னா பிள்ளையார் பூஜை, ராமநவமியில் ராமர் அனுஷ்டானம் பண்ணுறது, வரலட்சுமி விரதத்தில் வரலட்சுமி அனுஷ்டானம் பண்ணுறது, இது போல் சின்ன சின்ன அனுஷ்டானங்களை ஆற்றுல அம்மா பாட்டிலாம் பண்ணும்போது தானும் கூட இருந்து இந்த க்ஷேமத்தையும் எப்படி இருக்குங்கிறத அழியாமல் எல்லாருக்கும் பின்னாடி வரக்கூடியதான சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுத்து எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணணும் அப்படிங்கிறதாக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா.